அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ரா மூன்றாவது வசனம். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இப்பொழுது ஓதி காட்டிய இந்த வசனத்திலே முதலாவதாக ஈமான் அதை பற்றிய ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். இரண்டாவது மறைவான விஷயங்கள் என்ற ஒரு வார்த்தையை சொல்லுகின்றான். அடுத்து தொழுகையை நிலைநிறுத்துவது என்று சொல்லுகின்றான். அதற்கடுத்து அல்லாஹ் வழங்கியிருக்கிற அந்த ரிசுக்கில் இருந்து செலவழிப்பது என்பதென்று ஒரு செய்தியை சொல்லுகிறான். ஆரம்பமாக அல்லாஹ் அல்லதீன யுமினூன பில் கைபி, மறைவான விஷயங்களை ஈமான் கொண்டவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்று அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். இந்த மூணாவது வசனம் இருக்க, இது வந்து முந்திய வசனத்திற்கான ஒரு விளக்கமா அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, ரெண்டாவது வசனத்திற்கான விளக்கமாக இந்த மூணாவது வசனத்தை அல்லாஹ் அமைச்சு கொடுத்திருக்கிறான். என்ன? ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் ரெண்டாவது வசனத்துல சொன்னான். அந்த முத்தகீன்கள் யார் என்பதை தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த மூணாவது வசனத்துல சில பண்புகளை சொல்லி அது இருக்கிறவங்க முத்தகீன்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதான் நம்ம சொன்ன அதுல அந்த ஈமான், மறைவான விஷயங்கள் நம்புவது, தொழுகையை நிலைநாட்டுவது, அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கிலிருந்து செலவழிப்பது, இந்த பண்புகள் யாரிடத்திலே இருக்கிறதோ, இந்த தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் தக்குவா உடையவர்கள், முத்தகீன்கள். அவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்ப நம்ம முதல் வார்த்தையை முதல் வார்த்தை இரண்டாவது வார்த்தையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு சில விளக்கங்களை பார்ப்போம். யுமினூன அல்லதீன யுமினூன, ஈமான் கொண்டவர்கள் சொல்றான். ஈமான்னா என்ன? ஈமான் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈமான் என்ற அந்த பதத்திற்கு, அந்த வார்த்தைக்கு என்ன நேரடி பொருள் அப்படின்னு சொன்னா, நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். நேரடியாக அந்த வார்த்தையை நம்ம பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு நம்பிக்கை என்று என்ன செய்யணும்னு சொன்னா உண்மை என நம்புதல் என்று அந்த வார்த்தைக்கு பொருள், ஈமான் அப்படிங்கிற வார்த்தைக்கு. அடுத்து இந்த ஈமானை பற்றி நிறைய செய்திகள் இருக்கு. நம்ம நிறைய எல்லா விஷயங்களும் நம்ம பேச முடியாது. நம்ம சுருக்கமாக என்ன செய்யணும்னு சொன்னால் சில செய்திகளை சொல்றோம். இந்த ஈமான் என்கின்ற இந்த செய்தி இருக்கிறதே, இது சில அறிஞர்கள் கூடவும் செய்யும் குறையவும் செய்யும் அப்படிங்கிறாங்க. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்புதல், நம்புகிற தன்மை, அது சில நேரம் கூடவும் செய்யும், சில நேரங்கள் குறையவும் செய்யும். அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். சில நேரங்கள்ல சந்தேகம் கூட வரும், இருக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஏதாவது சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ் இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லுவோம், நம்ம வார்த்தைகள்லாம் கூட பயன்படுத்துவோம். ஆக ஈமான் என்பது கூடுதல் குறைவுக்கு உட்பட்டது என்று சொல்லி ஈமானை பற்றிய செய்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா சில அறிஞர்கள் அதற்கு விளக்கம் சொல்லுகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஈமான் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, எப்பொழுது மனிதனுக்கு கேள்வி ஒன்று பிறக்கிறதோ, மனிதனுக்கு ஒரு கேள்வி ஒன்று பிறக்கிறதோ அந்த கேள்விக்கு பதிலை தேட ஆரம்பிக்கிறான் பாருங்க, அங்குதான் அந்த ஈமான் போய் என்ன செய்ததுன்னு சொன்னா அங்கே சென்று அதோடு இணைகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு நம்ம சில செய்திகளை பார்க்கலாம். இப்ப மனித புலன்களுக்கு, மனித புலன், மனிதருக்கு சில புலன்கள் இருக்குல்ல, பார்க்கும் தன்மை, கேட்கும் தன்மை, சுவைக்கும் தன்மை, தொட்டால் உணர்கிற தன்மை, அப்படின்னா சில புலன்கள் இருக்குல்ல. இந்த புலன்களுக்கு மறைவாக நிற்கின்ற ஒன்றுதான் கைபு. இப்ப நம்ம அடுத்த வார்த்தையை சொல்றோம், கைபு. அந்த கைபை இவன் நம்ப வேண்டும், அதுதான் ஈமான். மறைவான இருக்கிற விஷயத்தை இவன் புலனாலும் உணர முடியாது, அல்லது இவனுடைய அனுபவத்தினால் ஏதாவது உணர்ந்து கொள்ள முடியுமான்னா அனுபவத்தால் தான் உணர முடியாது. இல்ல ஆராய்ச்சி, இன்னைக்கு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு என்ன செய்றான், கண்டுபிடிச்சு சொல்றான், இல்ல ஆராய்ச்சிகள்னால உணர முடியுமான்னு சொன்னா ஆராய்ச்சிகளாலும் உணர முடியாது. அதுதான் கைபாக இருக்கிறது. அதை நம்புவதுதான் ஈமானாக இருக்கிறது. என்ன அப்படி சில உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இறைவனுடைய உண்மை நிலை, அல்லாஹ் இருக்கிறோன்னு சொல்றோம், எங்க இருக்கிறான் ஒரு கேள்வி வரும் நமக்கு மனசுல. கேள்வி நமக்கு வருதுங்களா இல்லையா? சரி, ஒரு இடத்துல இருக்கிறான், எப்படி இருப்பான் அடுத்த ஒரு கேள்வி வரும். அடுத்து அவனுடைய தன்மைகள் என்ன அப்படி ஒரு கேள்வி வரும். இப்படி அல்லாஹ்வை பற்றி என்ன செய்யணும்னு சொன்னா நிறைய கேள்விகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனா எதையாவது நாம அதற்கு முழு முழுமையான ஒரு பதிலை நம்மால் சொல்ல முடியுமா, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமான்னு சொன்னா கண்டுபிடிக்க முடியாது. இறைவன் இருக்கிறான், அது கைபாக இருக்கிறது, மறைவாக இருக்கிறது, அதை நான் நம்புகிறேன், அதுதான் ஈமான். அப்படி நம்பினாதான் அதுதான் ஈமான் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முத்தகீன்களுக்கு விளக்கமாக இந்த செய்தியை சொல்லுவதை நாம் பார்ப்போம். அதே போல இறைவனின் தன்மைகள், இறைவனுக்கு இறைவனுக்கு நிறைய தன்மைகள் இருக்கு. அந்த தன்மைகளை பற்றி நம்ம ஏதாவது ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமான்னு சொன்னா சொல்ல முடியாது. அதே போல வானவர்கள் யாருடைய கண்களுக்காவது எப்பயாவது எப்படி வானவர்களை பார்த்திருக்கோமா? நம்ம எங்கேயாவது பார்க்க முடியுமா? யாராவது பார்த்ததா சொல்ல முடியுமா? வானவர்கள் கண்களுக்கு தெரிய மாட்டார்கள், ஆனா மறைவா இருக்கிறாங்க. ஆனா நம்ம நம்பணும். என்ன செய்யணுங்க? நம்ம மறைவான விஷயம் நாம் நம்ப வேண்டும். அதுதான் நம்பிக்கையாக இருக்கிறது, ஈமானாக இருக்கிறது. அதே போல நபிமார்களுக்கெல்லாம் வஹி வந்தது என்ற ஒரு செய்தி, அதாவது இறை செய்தி இருக்கு பார்த்தீங்களா? இறைவனுடைய அந்த அறிவிப்புகள், செய்திகள். இந்த குர்ஆனும் என்னங்க, இறைவனின் அறிவிப்பு தானே, வஹி தானே. இந்த வஹி யாருக்காவது தெரியுமா? இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு இறைவனுடைய அறி அறிவிப்பு வந்தது, வஹி வந்தது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொடுத்தாங்க. யாராவது கண்கள்ல பார் பார்த்திருக்காங்களா? நம்ம பார்த்திருக்கிறோமா? இல்லையே. அதையும் நம்புவது, அதையும் நம்புவது, அந்த நம்பிக்கை தான் ஈமானாக இருக்கிறது. அதே போல கபருடைய வாழ்க்கை, நீ கபருடைய வாழ்க்கை இருக்கு, கபூர்ல முன்கர் நக்கீர் வருவாங்க, கேள்வி கேட்பாங்க, எழுப்பி உட்கார வச்சு செய்வாங்க, மண் ரப்புக்க ஒமா தீனுக்க மண் நபியுக்க கேட்கிறாங்க, கேள்வி கேட்பாங்க. நம்மெல்லாம் நமக்கு சொல்லப்படுகிறது. யாராவது இதுவரை கபூர்ல இருக்கிறவங்க எந்திரிச்சு வந்து ஒரு வந்து என்ன கேள்வி கேட்டாங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? இல்ல போ நம்ம தான் உணர முடியுமான்னு சொன்னா நம்மளால் நம்மளால் அதை உணர உணர முடியாது, நம்ம ஆராய்ச்சி செய்து பார்க்கவும் முடியாது. அதுதான் மறைவான விஷயமாக இருக்கிறது. அதை நாம் நம்ப வேண்டும். அதே போல மகிஷருடைய பெருவெளி எல்லாரையும் ஒட்டுமொத்த இலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடுத்து இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வருகிற வரை எத்தனை மனிதர்கள் இந்த உலகத்திலே பிறந்தார்களோ, எத்துணை மிருகங்கள் பிறந்ததோ, எத்துணை பறவைகள் வந்ததோ, எத்துணை புழு பூச்சிகள் வந்ததோ, அத்தனையும் என்ன செய்யும்னு சொன்னா அங்கே மனுஷர் பெருவழியிலே கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. யாருக்காவது மறைவான விஷயமாச்சே, நம்ம அதை நம்பணும். அந்த நம்பினாதான் என்ன சொன்னா நம்முடைய ஈமானாக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படுகிற செய்தியாக இருக்கு. சொர்க்கம் இருக்கு சொல்லப்படுகிறது, கண்ணால பார்த்திருக்கோமா? நரகம் இருக்கு சொல்லப்படுகிறது, கண்களால் பார்க்கிறோமா? மீசா நிறுத்தப்படும், கண்களால பார்க்கிறோமா? இல்லையே. அதே போல சிராத்துல் முஸ்தகீம் பாலம் நரகத்தின் மீது போடப்பட்டு இருக்கிறது, கண்களால பார்த்திருக்கோமா? இல்லையே. இப்படி மறைவாக இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் நம்ப வேண்டும். நம்பினால் அது ஈமான். அங்குதான் உள்ளத்திலே ஈமான் இருக்கிறது. அப்படி உள்ளவர்கள் தான் தக்குவாதாரிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் பக்ராவுடைய மூன்றாவது வசனத்தினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு என்ன விளக்கம் என்பதை, என்ன பொருள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரும் நாட்களிலே சொல்லுவதற்கும் கேட்பதற்குமான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அவர்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.